வெல்கம் டு மைண்ட் பீச் சேனல் அனைவருக்கும் விஜயலக்ஷ்மியின் அன்பான வணக்கம் அனைவரும் மைண்ட் பீச் சேனலுக்கு வரவேற்கிறேன் பார்த்திபன் கனவை தொடர்ந்து கேட்கலாம் நண்பர்களே இரண்டாம் பாகம் பகுதி இருபத்தி ஏழில் கண்ணீர் பெருக்கு பள்ளியும் பொன்னனும் குடிசைக்கு வெளியில் வந்து பார்த்தபோது பார்த்திப மகாராஜாவின் காலத்திற்குப் பிறகு அவர்கள் பார்த்திராத அதிசயமான காட்சியை கண்டார்கள் உரையூர் பக்கத்தில் இருந்து காவேரி கரை சாலை வழியாக அரச பரிவாரங்கள் வந்து கொண்டிருந்தன குதிரை வீரர்களும் காலாட் படைகளும் கொடி பரிவட்டம் முதலிய ராஜ சின்னங்கள் ஏந்திய வீரர்களும் சங்கம் துந்துபி முதலிய பல்வகை வாத்தியங்கள் முழக்குகிறவர்களும் வெண்சாமரம் ஏந்திய சேடியர்களும் வரிசை வரிசையாக வந்து கொண்டிருந்தார்கள் அவர்களுக்கு மத்தியில் அரசர்கள் ஏறுவதற்குரிய அலங்கரித்த உயர் ஜாதி புறவிகளும் ராஜஸ்திரீகளுக்குரிய முத்து விதானம் கட்டிய தந்த பல்லக்குகளும் வந்து கொண்டிருந்தன இந்த ராஜப் பரிவாரமெல்லாம் தோணித்துரை தூப்பில் வந்து இறங்கத் தொடங்கியபோது ஓடக்கார பொன்னனும் அவன் மனைவியும் ஆச்சரியக்கடலில் மூழ்கினார்கள் இதோடு ஆச்சரியம் முடிந்த பாடில்லை காவேரி நதியில் அதே சமயத்தில் ஒரு வித்தை காட்சி காணப்பட்டது உரையூர் பக்கத்தில் இருந்து அலங்கரித்த பல படகுகள் அன்னபட்சிகளைப் போல் மிதந்து கிழக்கு நோக்கி வந்து கொண்டிருந்தன அவற்றின் நடுவில் சிங்கக்கோடி பறந்த அழகிய படகை பார்த்ததும் சக்கரவர்த்தியும் அவருடைய பரிவாரங்களும் தான் வருகிறார்கள் என்பது போயிட்டு வருமோ என்று படகுகளின் திசை போக்கு மாறியது காவேரியை குறுக்கே கடந்து தீவை நோக்கி அவை செல்லத் தொடங்கின ஓஹோ சக்கரவர்த்தி தீவுக்கு ஏன் போகிறார் ஒருவேளை மகாராணியை பார்க்க போகிறாரோ என்று பொன்னன் நினைத்த தோப்பில் வந்து இறங்கிய வீரர்களிடம் நெருங்கி போய் விசாரித்தான் அவன் எண்ணியது உண்மை என்று தெரிந்தது சக்கரவர்த்தியுடன் குந்தவி தேவி சிறு தொண்டர் அவருடைய பத்தினி முதலியோர் அருள்மொழி ராணியை பார்க்க வசந்தத்தீவுக்கு போகிறார்கள் என்று அறிந்தான் மேலும் விசாரித்து அவர்கள் அங்கிருந்து திரும்பி இந்த தோணித்துறைக்கு வருவார்கள் என்றும் இங்கிருந்து சிறு தொண்டர் கீழ் நாட்டுக்கு யாத்திரை போகிறார் என்றும் சக்கரவர்த்தி சுந்தவி தேவியும் முறையூருக்கு திரும்புகிறார்கள் என்றும் தெரிந்து கொண்டான் அந்த சமயம் வசந்த தீவில் தானும் இருக்க வேண்டும் என்றும் என்ன நடக்கிறது என்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்றும் பொன்னனுக்கு உள்ளம் துடித்தது ஆனால் அந்த ஆவலை வள்ளியிடம் தெரிவித்த போது அவள் நன்றாக இருக்கிறது சக்கரவர்த்தி அங்கே போயிருக்கும் போது அவருடைய கட்டளை இல்லாமல் நீயே நங்க போக வேண்டும் என்ன நடக்கிறது என்று தானே தெரிகிறது அவசரம் என்ன என்றாள் எனவே பொன்னன் துடிதுடித்துக் கொண்டு இக்கரையிலேயே இருந்தான் ஒரு முகூர்த்த காலம் ஆயிற்று வசந்த தீவின் தோணித்துறையின் சலசலப்பு ஏற்பட்டது பலர் அங்கே கும்பலாக வந்தார்கள் படகுகளிலும் ஏறினார்கள் படகுகள் இக்கரையை நோக்கி வரத் தொடங்கின வருகிற படகுகளை மிகவும் ஆவலுடன் வள்ளியும் பொன்னனும் பார்த்து கொண்டிருந்தார்கள் அருகில் நெருங்க நெருங்க படகுகளில் இருந்தவர்கள் கண்ணுக்குத் தெரிய ஆரம்பித்தார்கள் சிங்கக்கொடி கம்பீரமாக பறந்த படகில் சக்கரவர்த்தியும் ஒரு மொட்டை சாமியாரும் இருந்தார்கள் இதற்குள் அவர்களுடைய பார்வை இன்னொரு படகின் மீது சென்றது அதில் மூன்று பெண்மணிகள் இருந்தார்கள் ஒருவர் தான் குந்தவி தேவி இன்னொருவர் சிவவிரதம் போன்ற மூதாட்டி ஆனால் மூன்றாவது யார் இது விந்தை அருண்மொழி தேவி போல் அல்லவா இருக்கிறது ஆமாம் அருண்மொழி தேவிதான் படகு கரையை அடைந்து எல்லோரும் இறங்கிய போது பொன்னனும் வள்ளியும் வேறு யாரையும் பார்க்கவும் இல்லை கவனிக்கவும் இல்லை அருள்மொழி தேவியின் காலில் விழுந்து எழுந்து அவள் முகத்தையே பார்த்து கொண்டு திகைத்து நின்றார்கள் அருள்மொழி தேவி அவர்களை நோக்கி தழுதழுத்த குரலில் கூறினாள் பொன்னா வள்ளி என்னால் இங்கே தனியாக காலங்கழிக்க முடியவில்லை நான் ஸ்தல யாத்திரை போகிறேன் நீங்கள் என்னை பற்றி கவலைப்பட வேண்டாம் இந்த தோணித்துறையிலேயே துறையிலேயே இருந்து கொண்டிருங்கள் ஒருவேளை எப்போதாவது மறுபடியும் திரும்பி வந்தால் வள்ளி இவர்கள் கண்களில் கண்ணீர் அருள்மொழி தேவை கண்டதும் அவளுக்கும் கண்களில் துளித்தது பேச முடியாமல் தொண்டை அடைத்தது கரத்தில் பிடித்துக் கொண்டு மேலே நடக்க தொடங்கினான் அன்றைய தினம் அந்த காவேரி கரை தோணித்துறையில் கண்ணீர் பிரவாகம் ஏராளமாக பெருகி தண்ணீர் பிரவாகத்துடன் போட்டியிட்டது சக்கரவர்த்தியும் சிறு தொண்டரும் சக்கரவர்த்தியின் சிறு தொண்டரும் அவர்களுடைய கண்களில் இருந்துமொழி தேவியிடமும் குந்தவி விடைபெற்றுக் கொண்ட சமயம் அவர்கள் எல்லோருடைய கண்களில் இருந்தும் கண்ணீர் ஆறாக பெருகியது கிழக்கு திசை போகிறவர்கள் முதலில் கிளம்பினார்கள் சிறு தொண்டர் தனியாக ஒரு பல்லக்கில் ஏறி அமர்ந்தார் அவர் பத்தினியும் அருள்மழி தேவியும் இன்னொரு பல்லக்கை அமர்ந்தார்கள் சேடிகளும் பரிவாரங்களும் தொடர்ந்து வர குதிரை வீரர்கள் முன்னும் பின்னும் காவல் புரிந்து வர சிவிகைகள் புறப்பட்டன சிவிகைகள் சற்று தூரம் போன பிறகு பொன்னனுக்கு திடீரென்று ஒரு விஷயம் ஞாபகம் வந்தது அவன் ஓட்டமாய் ஓடி அருள்மொழியில் இருந்த பல்லத்தை நெருங்கினான் தேவியின் சிவிகையை நிறுத்தச் சொல்லி பொன்னா என்ன இவ்வளவு படப்பிடிப்பு ஏன் என்றால் ஏதோ சொல்ல விரும்புகிறாய் போல் இருக்கிறது சொல்லு இந்த அம்மையார் இருப்பதனால் என்றால் ராணி தேவி பெட்டியை பற்றி சொன்னீர்கள் அல்லவா என்ன கிடைத்து விட்டதா என்று ராணி அவளுடன் கேட்டாள் ஆமாம் இல்லை சீக்கிரம் கிடைத்துவிடும் அதை என்று தடுமாறினான் பொன்னு அருள்மொழி தேவி சிறிது நேரம் சிந்தனையில் ஆழ்ந்திருந்தாள் பிறகு பொன்னா பெட்டியை நீதான் பத்திரப்படுத்தி வைக்க வேண்டும் உன்னமையே உன்னிடம் ஒப்புவிக்கலாம் என்றுதான் இருந்தேன் ஒருவேளை ஒருவேளை நான் இல்லாத சமயத்தில் அவன் வந்தால் ராணி மேலே பேச முடியாமல் விம தொடங்கினாள் பொன்னன் ஆகட்டும் அம்மா இளவரசரிடம் பத்திரமாக ஒப்புவித்து விடுகிறேன் என்று அழுதுகொண்டே சொன்னான் சிவிகை மேலே சென்றது பொன்னன் திரும்பி வந்தபோது சாலையின் பக்கத்தில் அருகில் நின்று குந்தவிதேவி கண்ணீர் விடுவதையும் சக்கரவர்த்தி அவளை தீர்த்துவதையும் கண்டான் எனக்கு தாயார் கிடைத்ததாக எண்ணி மகிழ்ந்தேன் அப்பா அதற்கும் கொடுத்து வைக்கவில்லை என்று குந்தவி சொன்னது பொன்னன் காதில் விழுந்தது குந்தவி சிவிகையில் ஏறினாள் சக்கரவர்த்தி குதிரை மீது ஆரோக்கணித்தார் உரையுறவினருக்கு எவர்கள் கிளம்பினார்கள் பொன்னன் குடிசைக்குள் நுழைந்ததும் வள்ளி வள்ளி பொன்னன் குடிசைக்குள் நுழைந்ததும் வள்ளி கண்ணீர் பெருக்கிக் கொண்டிருப்பதை கண்டான் ஐயோ எனக்கு தெரியாமல் போயிட்டே தெரிந்திருந்தால் மகாராணியுடன் சொல்லி இருப்பேனே எனக்கு மட்டும் இங்கே என்ன வேலை என்று வள்ளிப்புலம்பினார் சிறிது தைரியப்படுத்திக் கொண்டு கடைசியில் பெண் பிள்ளை என்பதை காட்டி விட்டாயெல்லாம் பிரமாத வீரமெல்லாம் பேசினாயே என்றான் அச்சமயத்தில் மறுபடியும் வெளியில் குதிரையின் காலடி சத்தம் கேட்கவே இருவரும் ஓடிவந்து பார்த்தார்கள் சக்கரவர்த்தி மட்டும் குதிரை மேல் தனியாக திரும்பி வந்தார் பொன்னா நீ இந்த தோணி துறையில் தானே இருக்க போகிறாய் எங்கேயும் போய்விட மாட்டாயே என்று கேட்டார் இங்கேதான் இருப்பேன் பிரபு எங்கும் போக மாட்டேன் என்றான் பொன்னன் அதோ பார் அரண்மனை படகை இங்கேயே விட்டு வைக்க சொல்லி இருக்கிறேன் குந்தவி தேவி ஒருவேளை வசல மாளிகைக்கு வந்திருக்க ஆசைப்படலாம் அப்போது நீதான் படகு ஓட்ட வேண்டும் காத்திருக்கிறேன் பிரபு இன்னொரு சமாச்சாரம் சிவனடியார் ஒருவர் என் சிநேகிதர் உன்னிடம் ஒப்புவிக்கும்படி ஒரு பெட்டியை கொடுத்தார் அது அடியில் இருக்கிறது எடுத்துக்கொள் இவ்விதம் சொல்லிவிட்டு சக்கரவர்த்தி வள்ளியை நோக்கினார் அதுவரையில் அவரையே உற்று பார்த்து கொண்டிருந்த வள்ளி சட்டென்று தலையை குனிந்தாள் அவளுடைய முகத்தில் வெட்கத்துடன் கூடிய புன்னகை உண்டாயிற்று அடுத்த கணத்தில் சக்கரவர்த்தியின் குதிரை காற்றாய் பறந்து சென்றது பார்த்திபன் கனவு இரண்டாம் பாகம் முடிவுற்றது மூன்றாம் பாகம் தொடர்ந்து கேட்கலாம் நண்பர்களே பார்த்திபன் கனவு இரண்டாவது பாகம் முடிவுற்றது நண்பர்களே மூன்றாவது பாகத்தில் சக்கரவர்த்திக்கு சிவனடியார் யார் என்று தெரியுமா என்பதை தொடர்ந்து கேட்கலாம் நண்பர்களே இந்த ஆடியோவை கேளுங்கள் லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மைன்பி சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க தொடர்ந்து நிகழ்ச்சியில் பயணித்து வாருங்கள் மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம் நண்பர்களே நன்றி வணக்கம் Thank you for watching.